தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். பகுத்தறிவு, சமூகநீதி, சுயமரியாதை ஆகிய கோட்பாடுகளை மையமாக கொண்டு வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை ஏட்டில் பதிவான சில செய்திகள் பற்றிய செய்தி உரையாடல். இன்றைய தலைப்புச் செய்தி: ஒரு பக்கம் வாக்கு திருட்டு, மறுபக்கம் ஒரு கருப்பு சட்டம், அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் முப்பது என்கின்ற ஒரு கருப்பு சட்டம், இரண்டும் ஒரே நேரத்தில் நிகழ்வது ஒரு வினோதமான நிலை என்று தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் கலைஞர் தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலில் தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்திய ஜனநாயகத்தை ஒரு புதிய நோய் புகுந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து கொன்று கொண்டிருக்கிறது என்பதை மையமாக வைத்து அவர் அந்த நேர்காணலில் பல்வேறு செய்திகளை பேசியிருக்கிறார். அதாவது இந்த சட்டம் மட்டும் ஒரு கருப்பு சட்டம் மட்டும் அல்ல, இந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட நாளே ஒரு கருப்பு நாள் என்று தெரிவித்திருக்கிறார். மக்கள் மத்தியிலே இது குறித்த பிரச்சாரம் புயல் வேகத்தில், சுனாமி வேகத்தில் நிகழ்த்தப்பட வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். மேலும் அரிய பல்வேறு செய்திகளை விளக்கியிருக்கிறார். அதாவது மக்கள் ஆதரவு அவர்களுக்கு இல்லை என்பதால் தான் இந்த குறுக்கு வழியை அவர்கள் கையாள்கிறார்கள் என்பதையும் தெளிவாக தமது நேர்காணலில் விளக்குகிறார். முற்றுப்பெறாமல் நீடிக்கும் வடகலை தென்கலை பிரச்சனை பற்றி சென்னை உயர்நீதிமன்றம் கவலை தெரிவித்திருக்கிறது. காஞ்சிபுரம் தேவராஜ கோயிலில் குலசேகரப்பட்டியில் அணிவிப்பதற்கான ஒரு வெள்ளி கவசம் அன்பளிப்பாக ஒருவர் வாங்கி தந்திருக்கிறார். அதில் வடகலை நாமம் இடம்பெறுவதா தென்கலை நாமம் இடம்பெறுவதா என்பது குறித்த ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வந்த நிலையில் அந்த வழக்கில் கவலை தெரிவித்து இது இந்த கருத்தினை தெரிவித்திருக்கிறார்கள் நீதிபதிகள். காலை உணவு திட்டம் மிக சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் குழந்தைகளுக்கு ஒரு ஒரு அரிய வாய்ப்பாக, பெற்றோருக்கும் ஒரு நிம்மதி பெருமூச்சாக காலை உணவு திட்டம் மிகச்சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதில் நம்முடைய மாணவர்கள் என்பதை தாண்டி பெற்றோருக்கும் ஒரு சுமை குறைகிறது. பல குழந்தைகள் காலை உணவு சாப்பிடாமலே சென்று விடுகிறார்கள், அதை சரியாக சாப்பிடவில்லை என்கின்ற அந்த சூழலை எல்லாம் மாற்றி குழந்தைகள் காலையில் பள்ளியில் அவர்களது உணவை உறுதி செய்திருக்கின்ற இந்த சிறப்பு திட்டம் தற்பொழுது அடுத்த வடிவம் விரிவாக்கப்பட்டுள்ளது. அதாவது அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு முன்னாடி நேரடியாக அரசு பள்ளிகளுக்கு இருந்தது, அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தினை இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இன்றைய தலையங்கம் மராட்டியத்தில் ஒரு குரல் என்கின்ற தலைப்பில் முக்கியமான ஒரு செய்தியை உள்ளடக்கியதாக வந்திருக்கிறது. அதாவது மாலேகான் குண்டுவெடிப்பு தொடர்பாக அதில் பங்கேற்ற இந்துத்துவ தீவிரவாதிகள் விடுதலை செய்யப்பட்ட நிலையில் இதை பெருமையாக நாடாளுமன்றத்தில் தெரிவித்த அமித்ஷா அவர்கள் இந்துக்கள் அனைவரும் புனிதமானவர்கள் என்பது போன்ற பேசி அவர்கள் யாரும் தீவிரவாதி அல்ல என்று கூறியிருந்தார். அதற்கு பதிலடி தெரிவிக்கும் விதமாக மராட்டிய மாநிலத்தின் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் அணியை சார்ந்த ஜிதேந்திர அவாட் அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருக்கின்றார். அந்த கவிதையை முழுமையாக வெளியிட்டு இன்றைய தலையங்கம் எழுதியுள்ளது. அதாவது இந்துக்கள் யார், சனாதானிகள் யார் என்பதை விளக்கமாக எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக யாரெல்லாம் மராட்டிய மண்ணில் சமூக சீர்திருத்தவாதிகளாக தோன்றினார்கள், அவர்களுடைய முயற்சிகளுக்கு சகா சனாதானிகள் எவ்வாறு எதிர்வினையாற்றினார்கள் என்பது பற்றிய வரலாற்று செய்திகளை அடங்கிய அதாக இந்த தலையங்கம் அமைந்திருக்கிறது. இந்தியா நான்காவது பொருளாதார நாடாக வளர்ந்துவிட்டது என்று இருமாப்போடு சொல்லி கொண்டிருக்கிறார் நம்முடைய பிரதமர். ஆனால் அப்படி இல்லை. பல்வேறு ஏழை எளிய மக்களின் வாழ்வாதார திட்டங்களுக்கு போதிய நிதி அளிக்கப்படவில்லை என்பது நாடாளுமன்ற குழு அறிக்கையின் வாயிலாக தெரிய வந்துள்ளது. குற்ற வழக்குகளில் சிக்கும் முதலமைச்சர்கள், பிரதமர் அவர்களை நீக்குகின்ற மசோதாக்கள் ஜனநாயகத்திற்கு விரோதமானவை என்று எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இன்றைய டெக்கான் கிரானிக்கல் ஏடு, கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் காவலில் இருந்தால் முதலமைச்சர் உள்ளிட்டோரை பதவி நீக்கம் செய்யும் மசோதா ஜனநாயகத்துக்கு விரோதமானது என்று தலையங்கம் தீட்டியிருக்கிறது. ஆயிரம் உழவர் நல சேவை மையங்களை அமைக்க வேளாண் பட்டதாரிகளுக்கு ரூபாய் இருபது லட்சம் வரை கடன் வழங்கப்படும் என்று உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்திருக்கிறார். செல்லப்பிராணிகளை வளர்ப்போர் புதிய விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி அறிவுறுத்தி இருக்கிறது. கம்போடிய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டு இளைஞர் ஒருவரை மீட்க வேண்டும் என்ற வழக்கில் வெளியுறவுத்துறை செயலாளருக்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளது. தொண்டர்களை சித்திரவதை படுத்திவிட்டு கேரவான் வேனுக்குள் ஒளிந்து கொள்வதா என்று விஜயை நோக்கி திமுக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி கேள்வி எழுப்பியிருக்கிறார். வெளி மாநிலங்களில் செயல்பட்டு வரும் தமிழ்ச்சங்க பள்ளிகளுக்கு பாடநூல்களை விலையின்றி வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். பிளஸ் ஒன் மாணவர்களுக்கு நடத்தப்படும் tamil மொழி இலக்கிய திறனறி தேர்வுக்கான அறிவிப்பு வெளிவந்துள்ளது. செப்டம்பர் நாலாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வாழும் ஈழத்தமிழர்களுக்கு ஏராளமான உதவிகளை செய்து வரும் தமிழ்நாடு முதலமைச்சரை ஈழத்தமிழர்கள் பாராட்டியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு பொறியியல் படிப்பில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் இடங்கள் நிரம்பியுள்ளதாக அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கான உடற்கல்வி பாடம் கல்வித்துறையின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி விகிதத்தை மறுசீரமைக்க தமிழ்நாடு ஒத்துழைக்கும், தமிழ்நாடு தமது ஆதரவை தெரிவிக்கும் என்று ஜிஎஸ்டி தொடர்பான அமைச்சர்கள் கலந்துரையாடல் கூட்டத்தில் தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்திருக்கிறார். இந்திய துணை குடியரசு தலைவர் தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் நீதிபதி சுதர்சனம் அவர்கள் நேற்று தமது மனு தாக்கலை செய்தார். காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி, காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் முன்னிலையில் மனு தாக்கல் செய்தார். அவர் தமக்கான ஆதரவை திரட்டுவதற்காக ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாடு வருவதாக ஒரு செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. முக்கிய மசோதாக்களை இறுதி நாட்களில் கொண்டு வரதையே வழக்கமாக பாரதிய ஜனதா கொண்டுள்ளதாக மக்களவை உறுப்பினர் கனிமொழி கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். என்று சுயமரியாதை சுடரொளி தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்க எழுத்து துறையின் படைக்கலன்களின் தளபதிகளில் ஒருவராக திகழ்ந்த சாமி கைவல்யம் அவர்களது பிறந்தநாள். ஆன்லைன் சூதாட்டத்தில் நாற்பத்தைந்து கோடி மக்கள் ஆண்டுக்கு இழக்கும் தொகை ரூபாய் இருபதாயிரம் கோடி என்று அரசின் இழப்பீட்டு மதிப்பீடு குறிப்பிட்டுள்ளது. இதுபோன்ற இன்னும் ஏராளமான செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. அனைத்து செய்திகளையும் ஊன்றி படிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்டு நாற்பத்தைந்து ஆண்டுகளாக மறு எவராலும் மறுப்பு சொல்ல முடியாத அர்த்தமற்ற இந்து மதம் என்கின்ற நூல் தற்பொழுது காணொலி வடிவில் தொடராக வெளிவருகிறது. நான்கு தொடர்கள் வெளிவந்த நிலையில் ஐந்தாவது தொடர் வெளிவந்து பரபரப்பாக அனைவராலும் பார்க்கப்பட்டு பாராட்டப்படுகிறது. அதுவும் கடவுள் என்பது சக்தியா இயற்கையா என்னும் தலைப்பில் மிக பரபரப்பாக அனைவராலும் பார்க்கப்படுகிறது. வாசகர்கள் கண்டு மகிழுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல், முக்கிய உரைகள், முக்கிய நேர்காணல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision ஓடிடியில் ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision O T T செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.